அப்படிதான் இப்ப ஆரம்பிக்குது. நாங்க மட்டும் ஆட்சிக்கு வந்தால் என்று சொல்லி ஆரம்பிக்கும்.
ம். அதை செய்வோம், இதை செய்வோம்.
உங்களுக்கே தெரிந்திருக்கும். இனிய காலை வணக்கம் அன்புநெஞ்சங்களே. வணக்கம் மனோஜ்.
வணக்கம் நிமிஷ நேயர்களுக்கு இனிமையான மீண்டும் ஒரு முறை காலை நேர வணக்கங்கள். சந்தோஷமாக மூன்று மணித்தாலும் உற்சாகத்துக்கு குறைவில்லாமல் உங்களை நாங்கள் அழைத்து செல்ல காத்திருக்கிறோம் சூரியனின் Sooriya Raagangal வாயிலாக.
பாத்தீங்கன்னா வீதிகள்லாம் வரிச்சோடி போயிருக்கு. அநேகமாக இன்றோடு மறுபடியும் இந்த அது ஒண்ணு மூணு நாள் நாலு நாள் விடுமுறை திங்கட்கிழமையும் சேர்த்து இது மட்டுமெல்லாம் பாடசாலை விடுமுறை காலம் அது.
மூன்று நாட்கள் விடுமுறை. சந்தோஷமா இருக்குமே, சந்தோஷமா இருக்குமே. ஆமா ஆமா.
அதான் ரொம்ப சந்தோஷம் எல்லோருக்கும். காரணம் மாணவர்கள் ஆசிரியர்கள் எல்லாம் வீட்டுல இருப்பார்கள், வீதிகள் கொஞ்சம் கிளியரா இருக்கும், இந்த போக்குவரத்து நெரிசல் கொஞ்சம் குறைவா இருக்கும், அதுல ஒரு சந்தோஷம்.
ம் ம்.
ஆனா வீட்டுக்கு குறும்புக்கார குட்டிகள், எங்கள் செல்ல குட்டிகள் இந்த விடுமுறை காலம் முப்பது நாள், அதுவும் இம்முறை செப்டம்பர் ஆறாம் தேதி ஆரம்பிக்க போறது அரசாங்கம் மற்றும் அரசாங்க அனுமதி பெற்ற தனியார் பாடசாலைகள்.
ஆமா.
எனவே ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் கூடின நாட்கள் காரணத்தால் அப்பா அம்மாக்கு தான் நெஞ்சு பக்கு பக்கு திக்கு திக்குன்னு இருக்கு.
என்ன அழகா வீட்டை ஒதுங்க வச்சு அழகா வச்சிருப்பாங்க.
ம்
இனியும் கொஞ்சம் வீடு தலைகீழா இருக்கும், அவ்வளவுதான்.
சரி, அவங்க இருக்கட்டுமே. இவ்வளவு நாள் நீங்க வீட்டை அழகுபடுத்தி இந்த மியூசியம் ஆக்க போறீங்க.
அப்ப சந்தோஷம் தானே, சந்தோஷம் தானே.
ஆமா, என்னை பொறுத்தவரையில் அழகான வீடு என்று சொல்வது எங்க செல்ல குழந்தைகள் அலங்கோலமாக்கி வைக்கின்ற வீடு.
ஆ ரைட் ரைட், அப்ப ஓகே. ம். சரி.
காரணம் என்னன்னு சொன்னா, என்ன வீட்டை ஒழுங்கா ஒழுங்குபடுத்தி வைக்கிறது என்ன மியூசியம் வச்சிருக்கோம் நாங்க.
ம்.
அது மிருக காட்சி சாலையா இருந்தாலும் இருந்துட்டு போட்டு
இந்த பதிலத்தான் எதிர்பார்த்தேன் தம்பி. விளையாட்டை காட்டு காட்டு.
மிருக காட்சி சாலை போல வீடு அப்படி இப்படி இருக்கட்டும். இந்த மிருக காட்சி சாலை என்று சொல்லணும்னா ஞாபகம் வந்தது, இந்த பிக் பாஸ் பிக் பாஸ் சொல்றாங்களே, அதுல அப்படி என்ன இருக்கு?
ஆமா. ம்
ஏதோ உளவியல் தாக்கம் இருக்கான், உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து அதை விளங்கப்படுத்துகிறாராம். அப்ப நாம் சனி ஞாயிற்றுக்கிழமையில கமல்ஹாசன் வந்து என்ன பதில் சொல்கிறார், எப்படி இதை நிர்வாகப்படுத்து நிர்வாகப்படுத்துகிறார்னு சொல்லி பார்த்தா, அதே தான் நான் இங்க அலுவலகத்தை செஞ்சு கொண்டிருக்கேன் கொஞ்ச காலமா கொஞ்ச காலமா நிறைய காலமா.
ம் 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 ம். ஆமா.
ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஆ.
சரி, இந்த பிக் பாஸ் என்ன பாக்குறாங்க? பதினைந்து பேர் ஒரு வீட்டுக்குள்ளே நூறு நாட்கள் இருப்பதை பற்றி பார்க்கிறார்கள்.
ம்
இந்த பிக் பாஸ் பார்க்காதவங்களுக்கு சேர்த்து ஒரு விளக்கம் கொடுக்க தானே வேணும்.
ம்
சரி, அது என்னன்னு சொல்லி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு மிருக காட்சி சாலையில நாங்க போய் பார்ப்போம். ஆஹ் சிம்பன்சி என்ன செய்யுது? ஆஹ் வாழைப்பழம் எடுத்து சாப்பிடுது. அந்த ரெண்டு யானைக்குட்டி என்ன பேசிக்கொள்ளுது? ஓ, வரிக்குதிரை ரெண்டும் என்ன செய்யுது அந்த மூலையில?
ம்.
ஆஹ் கிளி ரெண்டும் பேசிக்கொள்ளுது. குரங்கு ரெண்டும் மேல ஓடி திரிஞ்சு மறுபடியும் வந்து கீழே வந்து ஒரு குரங்கு குப்புறப்படுத்துட்டு, ஆட்டாடா, ஒரு குரங்க மூணு குரங்கு சேர்த்து தனிமைப்படுத்தி வைக்குது.
அதான்.
இதுதான் ஏன் நடந்து கொண்டிருக்காங்க.
அது சரி, நீ அங்க ஒரு மினி ஜூவே நடக்குது.
அப்புறம் ஒரு அதான் கையை கொடுங்க. அதான் அதான் விஷயம் மக்களே, இதான் விஷயம்.
ஆமா.
அதாவது இந்த உலகத்திலே பல்வேறு சமூகங்களில் அங்கம் வகிக்கின்ற சில பேரை ஒன்றாக சேர்த்து ஒரு இடத்தில் வைத்தால் அந்த பதினைந்து பேரும் தங்களுக்குள்ளே எப்படி நடந்து கொள்வார்கள்? அவர்களை சுற்றி முப்பது கேமராக்கள் இருக்கு, ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது. இப்படியெல்லாம் சொல்லி மிரட்டினாலும் கூட அவங்க தங்களது குண இயல்புகளை எவ்வாறு வெளியே கொண்டு வருகிறார்கள் என்பதை பரிசீலிப்பதற்கான பரிசோதிப்பதற்கான ஒரு களம் தான் அது.
ஐந்தறிவு ஜீவன்கள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு தெரியும்.
உம்
ஆறறிவு ஜீவன்கள்லாம் இப்படி அடைச்சா என்ன பண்ணுவாங்கன்றதுக்கான ஒரு நல்ல ஒரு ஒரு தேடலா இருக்கும் இது இல்லையா?
இந்த இடத்துலதான் நாங்கள் எங்கள் சமூகத்தில் இருக்கின்ற சில கேரக்டர்ஸை கொண்டு போய் உள்ளே விட்டால் எப்படி இருக்கும் யோசிச்சு பார்த்தேன்.
தலைகீழ மாறிடும்.
அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகள் இந்த தனியார் துறையில் இருக்கின்ற சில பிரபலங்கள், தனியார் வாழ்க்கையில சில வெளியே தெரிகின்ற சில பேர், இந்த கிரிக்கெட் நட்சத்திரங்களாக இருக்கலாம், இல்லாவிட்டால் எங்களுக்கு தெரிந்த மிகப்பெரிய பெரிய சினிமா நட்சத்திரங்கள், இவரெல்லாம் கொண்டு போய் விட்டா அவங்க எல்லாம் என்ன செய்வாங்கன்னு சொல்லி யோசிச்சு பார்த்தா ரொம்ப சிக்கலாத்தான் இருக்குன்னா உம் மனித இயல்பால மாத்த முடியாதுன்னா.
ஆமா. ம் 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 ம். கஷ்டம்தான் ஒரு. ஆமா ஆமா. இப்ப சாதாரணமா பாருங்க, வீட்டுல வீட்டுல போய் தொலைச்சு ஒரு பத்து நாள் இருக்க முடியுமா?
ம் ம் ம்
சொந்த வீடு இங்கே இருந்தா பரவாயில்ல, ஊருக்கு போய் பத்து நாள் இருக்க முடியுமா? இருக்க முடியாது. ரெண்டு நாள் தான், அதோட வந்துடலாம்.
ஆமா ஆமா.
அந்த வேலை முக்கியம் இல்லை. அதனால எல்லாரும் இப்போ இயந்திர வாழ்க்கைன்றனால கண்டிப்பா இருக்க முடியாது. அதுவும் போன், தொலைக்காட்சி, பேப்பர், இப்படி வெளியில என்ன நடக்குதுன்னே தெரியாது. இப்ப Julie எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நிறைய படங்களுக்கெல்லாம் ஒப்பந்தம் பண்ணிருக்காங்க, அதெல்லாம் தெரியாது அவங்களுக்கு. ஆஹ் நம்ம ஓவியா ஓவியா வந்து நிறைய படங்களுக்கெல்லாம் ஒப்பந்தம் பண்ணிருக்காங்க பண்ணிருக்காங்களா, அதுவும் கூட அவங்களுக்கு தெரியாது. ம்.
வெளியில நூறு நாட்களுக்கு பிறகு வெளியில வந்த பிறகு விஷயம் தெரியும்.
ஆமா.
சரி, ஒவ்வொருவரும் ரசனை ஒவ்வொரு மாதிரி தானே இல்லை, நாங்க யாரும் குறை சொல்லக்கூடாது, குறை சொல்லவும் முடியாது. இதில் இலங்கையை பொறுத்தவரையில் ஒரு பக்கம் வறட்சி, இன்னொரு பக்கம் சில வழக்கு விசாரணைகள், நம்பிக்கையில்லா தீர்மானங்கள், இப்படியான விஷயங்களோடு தேர்தல்களை முன்னகர்த்தி சில விஷயங்கள் நடந்து கொண்டிருப்பதாக அறிகிறோம். யாழ்ப்பாணத்தில் நல்லூர் ஆலய உற்சவங்கள் ஆரம்பித்திருக்கின்றன. எங்கள் சூரிய குழு வந்து உங்களோடு சேர்ந்து கொள்ள போகிறது. ஒவ்வொரு நிகழ்ச்சிகளிலும் இந்த நல்லூர் ஆலயத்தின் சிறப்பை பற்றி நாங்கள் உங்களுக்கு சின்ன சின்ன குறிப்புகளாக வரலாற்று புராதன பெருமை மிக்க விஷயங்களோடு நிறைய விஷயங்களை சேர்த்து உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறோம். மிகப்பெரிய வரவேற்பு உங்களிடமிருந்து கிடைத்துக் கொண்டிருக்கிறது. மொத்தத்துல இந்த வாரம் உங்களுக்கு மகிழ்ச்சியாக கழித்து வார இறுதி நாட்களுக்கு உங்களை அழைத்து செல்ல வெள்ளிக்கிழமை Sooriya Raagangalil உங்களை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். சந்தோஷமாக மகிழ்ச்சி தானே. நண்பர் ஒருத்தர சந்திச்சேன், கொஞ்ச காலம் குடிக்கிறதை விட்டிருந்தார்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ம் ம்
மறுபடி லைட்டா குடிக்க ஆரம்பிச்சு. அப்ப நானும் அவருக்கு அறிவுரை சொல்லி எல்லாம் திருத்தி பார்த்தேன், பயங்கரமா திருத்தி பார்த்தேன்.
ம்
ஓரளவு திருந்த மாதிரி இருக்கு. அப்ப நான் பிறவிடம் கேட்டேன், நீங்க அடிக்கடி குடிப்பீங்களா இல்லாட்டி ஏதாவது விசேட நாட்கள்ல மட்டும் குடிப்பீங்களான்னு. ஆஹ் உங்க அறிவுரை கேட்டது கேட்டதுக்கு பிறகு லோஷன் நான் கொஞ்சம் மாறி இருக்கிறேன். இப்ப இப்ப விசேட நாட்கள்ல மட்டும் தான் குடிக்கிறேன், படிப்படியா குறைச்சு கொள்ள பாக்குறேன்.
ம்
நான் சொன்னேன் வெரி குட்.
ம்.
அந்த விசேட நாட்கள் என்ன மாதிரி மாசத்துல எத்தனை தரம் வரும்? அதான் லோஷன் கொஞ்சம் சிக்கலா இருக்கு. விசேட நாட்கள் மாசத்துல சில முப்பது நாளும் வருது.
அடா பாவி, முப்பது நாளும் குடிக்கிறேன்னு சொல்லாது, ஏன் விசேட நல்லா சொல்றேன். ரைட், ஏழு மணி பதினொன்று மூன்று நிமிடம். நல்ல ஒரு விஷயம் காலையில நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.